அனைவருக்கும் வணக்கம்.
ஒன்றாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் கிராம சபை கூட்டம் நடைபெறுகிறது. அந்தந்த அஹ், கிராம கிராம பஞ்சாயத்துக்கு சேர்ந்த அனைத்து பொதுமக்களும் கலந்து கொண்டு அஹ், வரவு செலவு மற்றும் சுகாதாரம் அஹ், மற்றும் அவரவர் கிராமத்திற்கு உட்பட்ட குறைகளை அஹ், கேட்டு அறியுமாறு அஹ், கேட்டுக்கொள்கிறேன்.
ஆண்டறிக்கை வித விவாதிக்கலாம்.
அனைத்து துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டு வேணும்.
ஆசிரியர்கள் முக்கியமாக கலந்து கொள்ள வேண்டும்.
தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் சார்பாக அனைவருக்கும் நன்றம். இப்படிக்கு அஹ், சூளகிரி ஒன்றிய செயலாளர் பி நாகராஜ். நன்றி, வணக்கம்.